அதை எப்படி என் வாயால சொல்லுவேன்? அவன் நாசமா போகுறது, அவன் குடும்பமே அழிஞ்சு போவான், அவன் இருக்க மாட்டான். கேளுங்க தம்பி, எனக்கு கேட்டுன்னே சொல்லுங்க, நான் பொழுதுக்குள்ள உயிரோட இருக்க மாட்டான்.
இப்போ நீங்க படிக்க செத்து போயிட்டீங்கன்னா என்ன பண்றது? ஐயோ, நான் கேட்கறேன்.
ஐயோ, ஏங்க என்னங்க ஆச்சு? ஏங்க அழுவுற?
நம்ம குடும்ப மானத்தை வாங்கிட்டான் அந்த கடைக்கார பாவி.
என்னய்யா சொல்ற?
கடன் வாங்கி கொடுத்தாலும் நமக்கு வேணும்டா, பணம் வாங்கினல்ல.
ஆ,
அவன் வந்து என் மானத்தை டீ கடையில் டீ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். 10 பேர் முன்னாடி என் மானத்தை வாங்கிட்டாண்டி.
என்னய்யா சொல்ற? என்னய்யா பண்ணா?
இன்னைக்கு 6 மணிக்குள்ள பணத்தை வைக்கலன்னா அதை எப்படி என் வாயால சொல்லுவேன்?
என்னய்யா கேட்டா?
உன்னை வந்து கொண்டு வந்து விட்டுட்டு பணத்தை வையில ஒன்று ஒன்று கூடன்னு சொல்லிட்டாண்டி. இனிமேல் நம்ம உயிரோட இருக்கக்கூடாது. கட்டு இந்த வாழ்க்கை நமக்கு தேவையில்லை. இப்ப நம்மளால கடனை அடைக்க முடியாது, ஒன்னையும் வந்து என்னால தவிக்க முடியாது. நம்ம போயிட்டு நம்ம மருந்து வாங்கிட்டு வரோம்.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதய்யா, சொல்லாதய்யா.
இனி உயிரோட இருக்கக்கூடாது.
அப்படிலாம் ஒரு வார்த்தை சொல்லவே நீ சொல்லாத.
10 பேர் முன்னாடி உன் மானத்தை வாங்கிட்டானே, உன் பொண்டாட்டி கொண்டு வந்து விடுறா இல்லை, நான் பணத்தை வைக்க, நான் பணத்துக்கு எங்க போவா? 2 மாசம் அவகாசம் கேட்டான், பாவி தரமாட்டான். நாக்குல நரம்பு இல்லாம பேசுறாண்டே. அவன் மானம் கட்ட அவன் நாசமா போகுறது, அவன் குடும்பமே அழிஞ்சு போவான், அவன் இருக்க மாட்டான்.
கடன் வாங்கினனால அப்படி பேசுறான்.
நம்ம பிள்ளைக்கெல்லாம் தெரிய வேணாம், நம்ம பிள்ளைக்கெல்லாம் தெரிய வேணாண்டி. நம்ம 2 பேரும் செத்துரு, அதுங்க எங்கேயாவது பொழைச்சி போயிட்டு.
அப்படிலாம் சொல்லாதயா, அப்படிலாம் சொல்லாதயா, அந்த மாதிரி எல்லாம் பேசாதயா.
என்ன வெடிச்சு மாட்டேங்க கடவுளே, எனக்கு இப்படி ஒரு சாதனையா? ஐயோ ஐயோ.
வேணாயா, வேணாயா, அழுகாதயா.
என்ன ஐயோ, என் குடும்ப மானத்தையே கடவுள வாங்கிட்டானே.
யோ, என்ன அழுதுட்டு இருக்கீங்க? என்ன ஆச்சு? யோ, ஏன் அழுவுறீங்க?
இல்லை தம்பி, ஒருத்தன்ட்ட 50,000 பணம் வாங்கியிருந்தேன், வட்டியில கரெக்டாக தான் கொடுத்தா.
ஆ சரி. ஆ சரி, அழுவுறத நிறுத்துங்க.
திடீர்னு வந்து பணத்தை வைய,
ரெண்டு பேரும் அழுவுற நிறுத்தி சொல்லுங்க. என்ன இப்ப நான் இருக்கேன், அழுவாதீங்க. ஏன் இப்ப அழுவுற அளவுக்கு என்ன ஆச்சு?
திடீர்னு பணத்தை வைய, இல்லைன்னா உன் பொண்டாட்டி அனுப்பிச்சு விடுன்னு சொல்லி என் மானத்தை, குடும்ப மானத்தை கடவுள வாங்கிக்கிட்டான் அந்த முனுசாமி வாயா.
ஆ யாரு அவன்? யார்கிட்டயா படம் வாங்கியிருந்த? முனுசாமிகிட்ட அவன் பத்திரம் கத்திரம் போட்டு ஏதாவது வாங்கினியா?
இல்லையா, 2 மாசத்துல தரேன் தான் வாங்கினேன், 2 மாசம் வட்டி கொடுத்துருன்னு சொன்னேன், இப்படி பண்ணிட்டானே.
ஆ ஆ வட்டி கொடுத்துட்டியா?
வட்டிலாம் கரெக்டாக தான் கொடுத்தா, இன்னும் 1 மாதம் அவகாசம் கேட்டான், அதுக்குள்ளே இப்படி அவன்கிட்ட கேள்வி என்னை கேட்டுட்டு என் மானத்தை வாங்கிட்டு போயிட்டான்.
அப்புறம் ஏன்? ஆ ஆ
இனிமேல் நான் எங்கே தெருவில் நடமாட முடியும்?
ஐயோ, அவன் தான் ஏன் தெரியல இந்த மாதிரி கேள்வி. அவன் தான் நடமாடக்கூடாது. நீ ஏன் எதுக்கே வட்டிக்கு வாங்குறீங்க?
இதை கேட்க யாரும் இல்லையா?
நான் இருக்கேன் ஏன் கேட்கறதுக்கு? நீ ஏன் வட்டிக்கு எதுக்கு வாங்குறீங்க?
நீ கேளு தம்பி, இல்லைன்னா நான் செத்துருவேன் பொழுதுக்குள்ள.
நான் கேட்கிறேன், நான் இருக்கேன்.
அப்படி சொல்லாதயா.
நீ ஏன் சாவுறங்கிற வார்த்தைலாம் சொல்லாத. ஏமா நீ அழுவாதம்மா, அவர் தான் அழுவுறான்னு ஆறுதல் பண்ணுமா, நீனும் சேர்ந்து அழுதுட்டு இருக்க.
ஏம்மா அழுவாதம்மா.
அவரே அழுகும் போது நான் எப்படிங்க அழுகாம இருக்க முடியும்?
ஐயோ அழுவாத, ஏந்திர கண்ணதுர கண்ணதுர ஏந்திரி ஏந்திரி. நீ ஏன் போவான்?
வந்து என்னன்னு கேளு தம்பி.
நான் கேட்குறேன்.
ஊருக்காரங்கள்ட்ட சொல்லி இதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லுங்க.
ஊருக்காரங்களாம் இல்லை, நேராக நம்ம ஸ்டேஷன் போவோம். இதுக்குன்னே தனியாக இருக்கு. நம்ம ஸ்டேஷனில் போய் இந்த மாதிரி வட்டி கொடுத்து கந்து வட்டி வசூல் பண்ணக்கூடாது. நீ தரேன்னு சொல்லியிருக்க, வெயிட் பண்ணி தான் வாங்கணும். வட்டி சும்மா அவங்க தரல யாரும், வட்டிக்கு தானே வாங்குறாங்க. பேங்காரட்டும் யாராகட்டும் வட்டி தான் வாங்குறாங்க. இதே மாதிரி தான் பேங்காரன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்னன்னாக்கா வந்து வட்டி குழுவில் காசை கொடுத்துட்டு வந்து இன்னைக்கு கட்டு நாளைக்கு கட்டுன்னுட்டு அவங்க எவனா போய் காசு கேட்கறாங்களா அவன்கிட்ட. இவனா வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு நான் குறைந்த ரேட்டில் தரேன் அதை தரேன்னு சொல்லி ஆசை கிளப்பி போட்டு வாங்கிடுவாங்க, கொடுத்துருவாங்க.
அப்படிதானய்யா குடுத்தா.
அதுதான் ஆசை. நீங்க ஆசை ஏன் மயங்குறீங்க? காசு இருந்தா நம்ம சாப்பிடணும், காசு இல்லையா பழைய சோறு சாப்பிடுவோம், சோறே இல்லையா பக்கத்து வீட்டுல சோத்த கடன் வாங்குவோம், பிச்சை எடுப்போம்.
பையன் படிப்புக்காக வாங்கினேன்.
ஐயோ பையன் படிக்கவே இல்லைனாலும் பரவாயில்லப்பா, கவர்மெண்ட்ல எவ்வளோ படிப்பு இருக்கு, நீ ஏன் பிரைவேட்ல காசு செலவு பண்ணி படிக்க வைக்கிறீங்க? கடன் வாங்கி படிக்கிறது இப்படிதான் அந்த படிப்பு பிரோஜனம் இல்லாம ஆகுது. யாராவது கொஞ்சம் யோசிங்க. அந்த மாதிரி இப்ப சாவ இப்ப நீங்க படிக்க செத்து போயிட்டீங்கன்னா என்ன பண்றது?
நீங்க வந்து கேளுங்க தம்பி. எனக்கு கேட்டுன்னே சொல்லுங்க, இல்லைன்னா நான் போறதுக்குள்ள உயிரோட இருக்க மாட்டான்.
ஐயோ நான் கேட்கறேன் ஐயா, நீ வா ஏந்திரி வா, நான் கேட்கறேன்.
இரு, நீ வீட்டுல இரு, நான் வந்துடுறேன்.
நீ யாரு அழுவா கண்ண தரமா, நீ கண்ணை தரீங்க முதல்ல. இதெல்லாம் கடன் கொடுத்து இந்த மாதிரி கேட்கலாமா? ஏமா என்னை இப்ப இன்னைக்கு கூட நான் அவனை பார்த்தேன். அவன் ஏற்கனவே ஒரு 2 3 வீட்டுல அது மாதிரி நேற்று ஒரு 2 பேர் தற்கொலை பண்ண முயற்சி பண்ணிடுறாங்க. அவன் கடன் வாங்கிட்டு அப்பயே உள்ள தள்ளிருப்பான் அவங்கள. நீ அழுவாதீங்க, நான் வாங்க அவன் மேல நீ அங்க அவனை போய் கேட்க வேணாம், நேராக வாங்க ஸ்டேஷன் போயிட்டு அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
நீங்க வந்து கேளுங்க தம்பி.
அவங்க எப்படி இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கலாம்? அங்கே அவங்க கேள்வி கேட்டதை வந்து பார்த்தவங்க இப்போ ஊர் மக்கள் இருக்காங்களா? அந்த எங்க எங்க கேட்டாங்க?
அங்க கடத்தல தான் இருக்கான்.
அந்த கடத்தல தான் வாங்க நம்ம 4 பேரை கூட்டிட்டு போய் இந்த மாதிரிலாம் கேட்கறான்னு சொல்லி நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்போம். யாரும் இதுக்காக சாவு, கடனுக்காக சாவுன்னு முடிவு எடுக்காதீங்க. அது ரொம்ப கோலத்தனம். அதை பண்ணாதீங்க. நீ கடன் வாங்குறத மறந்துருங்க. கடனை அடைச்சிருவோம், நானே ரெடி பண்ணி தரேன் அந்த காசை. கடனை அடைச்சிருவோம். இப்போ போய் கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி வார்த்தைக்கு திருப்பி காசு கொடுத்தா வந்துடும், வார்த்தை கொடுத்தா வந்துருமா? காசு இன்னைக்கு போனா நாளைக்கு வந்தது இல்ல.
வந்து கேளுங்க.
நான் கேட்கறேன் வாங்க நான் போவோம். அழுவாதீங்கம்மா, அழுவ கண்ணு தரமா நீ அழுவாத அழுவாத வாங்க போவோம்.
நீ இரு, வீட்டுல இரு, வீட்டுல இரு, நம்ம கேட்டு வந்துடுறேன்.
சும்மா அழுதுகிட்டு ஏம்மா நீங்க வேற. வாமா. அங்க.